வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Reliance Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் இருக்கக்கூடிய சிக்னிஃபிகண்ட் பாயிண்ட் மாத்திரம் நம்ம பார்த்துடலாம். இவங்களுடைய பிஸ்னஸோடைய க்ரோத் இந்த இப்போ இருக்கக்கூடிய குவார்டர்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஜியோவில் வந்து பதினெட்டு பர்சன்ட் எபிடா க்ரோத் ஆயிருக்கு. ரிலையன்ஸில் வந்து டிஜிட்டலில் பதினேழு பர்சன்ட் எபிடா க்ரோத் ஆயிருக்கு. Reliance கன்சியூமர்ஸில் வந்து டூ எக்ஸ் இயர் ஆன் இயரில் டூ எக்ஸ்னு கொடுத்துருக்குறாங்க. இது நமக்கு வந்து குவார்டர்லிக்கு உண்டானதை நம்ம அங்கே பார்த்துக்கலாம். அதே மாதிரி மீடியாவில் வந்து இவங்களுக்கு seventy one percent Q to Q increase ஆயிருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. ENERGY பிஸ்னஸில் வந்து பார்த்தோம்னா பதிமூணு பர்சன்ட் எபிடா கூடியிருக்கு. புதுசாக இவங்க வந்து சோலார் பிளான்ட் வேறு செட்டப் போய்கிட்டு இருக்கு ஆன் ட்ராக்ல. இருபது ஜெகா வாட்ஸ் இது போடுறாங்க இவங்க, கெப்பாசிட்டி ப்ரோக்ராம் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அதில் ஹண்ட்ரட் ஜிகா வாட்ஸ் ஹெச் வந்து பார்த்து பேட்ரி ஜிகா ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் அண்டு குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ். இப்போ இந்த குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸே இன்னும் கொஞ்சம் இவங்களோட இதில் ஒவ்வொரு பிஸ்னஸாக நம்ம ஆயில் அண்ட் இதில் நம்ம பார்க்கும்போது ஆயில் அண்ட் கெமிக்கல்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இயர் ஆன் இயரில் வந்து இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் கேஸ் வந்து குறைஞ்சு போயிருக்கு, அஞ்சு புள்ளி நாலுங்கிறது குறைஞ்சு போயிருக்கு. டிஜிட்டல் சர்வீசஸில் பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரீட்டைல்ஸில் பதினாறு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதர்ஸ் வந்து பத்து புள்ளி ஒரு பர்சன்ட். இதில் அதர்ஸில் தான் அந்த மீடியா இதெல்லாம் இங்கே நம்ம கொடுக்காததெல்லாம் அதர்ஸில் ஓடியாந்துருது. ஸோ இப்போ இதுதான் இவங்களுடைய பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸாக இருக்குது. இவங்க கேபிட்டல் அடிக்க எந்தெந்த இடத்துலலாம் இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவை இருக்கோ அந்த அளவுக்குலாம் கேபிட்டல் பண்ணி நாங்கள் வந்து போ போடுவோங்கிற கமிட்மெண்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் டெப்ட் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் க்ரோஸுக்கு வந்து இந்த குவார்ட்டருக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் பார்த்தேன். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் ஃபோர் இருக்கு. இது வித்தின் the theoretical limit தான். பிஇயை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்க இபிஎஸ் கூட எடுத்து டிடிஎம் கூட எடுக்கும்போது இது வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பிபியை பொறுத்த வரைக்கும் இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு இருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இவங்க கொஞ்சம் சென்சிட்டிவ் ஸ்டாக்ஸ் தான். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினேழுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டியை நம்ம வந்து இருக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பத்தொம்போது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி ரெவென்யூ பெர்ஃபார்மன்சஸ் வரும்போது டூ டு த்ரீ பர்சன்ட் தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு தௌசண்ட் க்ரோஸுக்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆனால் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எட்டு நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஏழு பாயிண்ட் ஆறு புள்ளி ஆறு பாயிண்ட் குறைஞ்சு பதிமூணு புள்ளி நாலு அப்படிங்கிற லெவலில் இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அறுபத்தி ஒன்று புள்ளி நாலுன்னு இருக்கு. அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஆஸ் லாங் அஸ் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கும்போது பெரிய லெவலில் கரெக்ஷன் வராது. Normal trend base cycle base correction வரும். ஆனால் பெரிய லெவலில் ஒரு கரெக்ஷன் வருமானா யோசிக்கக்கூடியதாக தான் இருக்கும். எப்போ இவங்களுடைய வேல்யூ ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் அவங்க வந்து புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. சாரி, எஃப்ஐஎஸ்ல இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து புள்ளி ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்ட்டை வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜ அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் ஒம்பது புள்ளி ஏழாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் முப்பத்தி ஒம்போதாகவும் எஃப்ஐஎஸோட ஹோல்டிங் பதினெட்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜாகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ அறுநூத்தி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி பதினாலு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஆறுன்னு இருக்கு. ஸோ யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒன்று புள்ளி அஞ்சு நம்ம வரைக்கும் பார்ப்போம். இப்போ ஒன்று புள்ளி அஞ்சை கடந்திருக்கிறாங்க. அப்போ இவன் ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு நோக்கி பயணமாக போறானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சுக்குமே நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸை அசியூம் பண்ணி வச்சுக்கணும், மைண்டில் வந்து அசியூம் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை ப்ரைஸாக நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒன்று புள்ளி அஞ்சா இருந்ததுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சா இருந்தால் ஆயிரத்தி அறநூறு, ரெண்டு புள்ளி அஞ்சா இருந்தாக்க ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற price range fair price current price ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்குது. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் உங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அசஸ் பண்ணுறோம். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினஞ்சு புள்ளி முப்பத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற பதிமூணு புள்ளி ஏழோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு இது கூட இருக்கு, இது எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதே சமயத்தில் கியூ டூவை காட்டிலும் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதை நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படிங்கிறதும் நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஸோ இப்போ இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்போது. இதோடைய மிட் பாயிண்ட்னு எடுத்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது எஸ் டூல இருந்து பிபி வரைக்கும் எடுத்திருக்கிறோம். எஸ் டூ ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது, எஸ் ஒன் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒம்பது, பிபியோட பாட்டம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு, பிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. இப்போ நம்ம இப்போ ஏற்கனவே இங்கே நம்ம பார்த்தோம், நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் எஸ்டிமேஷன் கூட இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்து கியூ ஃபோரை காட்டிலும் இப்போ இருக்கக்கூடிய எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கு. ஸோ இப்போ இவை வந்து இந்த எஸ்டிமேஷனை எடுத்துட்டு வந்தால் கூட Q three and Q four ரெண்டுத்துக்குமே ஒரு நல்ல ஒரு லீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது சாத்தியமாகுது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து பிபி பாட்டமோ இல்லாட்டி பிபியோ டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது நார்மலா. அதே சமயத்துல ட்ரெண்டுன்னு நம்ம பார்க்கும்போது நம்ம கவனத்துல இருக்கக்கூடியது இந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் லைன் நமக்கு செட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதை உடச்சு போகும்போது தான் மேலே வருவான் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கணும். இல்லாட்டி இந்த இடத்தோட ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுறான்னா இந்த ரேஞ்சுக்குள்ள சுத்திக்கிட்டே இருந்துட்டு எப்போ உடைக்கிறானோ அப்போ மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.